நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். குறைஞ்சபட்சம் எல்லாருக்கும் இந்த செய்தி போய் சேருதோ இல்லையோ, இந்த விருப்பம் உள்ளவங்க தான் இதை பார்ப்பாங்க. அதாவது த தன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், தன்னை உணர்ந்தவங்க, இறையோட சுவையை உணர்ந்தவங்க, தன்னோட சுவையை உணர்ந்தவங்க தான் இந்த மாதிரி தேடலே வரும். அந்த தேடல் உள்ளவங்களுக்கு நம்ம இந்த செய்திகளை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். நாம் இந்த வாரம் பூரா முழுமையை பற்றி பேசிட்டு இருந்தோம். இதை பற்றிய கருத்துக்களை நாளை ஞாயிற்றுக்கிழமை கரு கலந்துரையாடல நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். முழுமை என்பது எல்லோ எல்லாவற்றோடு ஒன்றிணைவது, எல்லாரோடையும் எல்லா சூழலோட எல்லாத்துலேயும் இணைந்து வாழ்வது. இதைத்தான் வந்து நம்ம முழுமை சொல்கிறோம். அதுதான் வாழ்வின் பயன். அதாவது நம்ம பொறுமையாலையும் தைரியத்தாலையும் தூய்மையினாலையும் உறுதினாலையும் பெற்ற செல்வத்தை பயன்படுத்துவது. அது முழுமையில் எல்லாரோடையும் பகிர்ந்து எல்லாரோடையும் இணைஞ்சு அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். நம்ம இன்னும் ஆழமாக நம்ம மையத்தில் போக போக நமக்குள்ள இருக்க இரையாற்றலோட ஒன்று கலக்கிறதும் இந்த முழுமையில தான் நடக்குது. இப்போ என்ன நம்ம சொல்றேன், இங்கே இருக்கிற சமூகத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, தன்னை மறந்து கற்பனையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கற்பனைகளையும் கனவுகளையும் தங்களுடைய முதலீடா இவங்களை ஆள்பவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. மக்களை ஆள்றவங்க மக்களுக்கு வந்து கனவுகளையும் கற்பனையும் கொடுத்துட்டு தாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னை அனுபவிக்காம, தன்னுடைய இயல்புகளை வெளிப்படுத்தாம, தன்னுடைய உணர்வுகளை உரிமைகளை உணராம, தன்னுடைய கதாநாயகர்கள், தன்னுடைய தலைவர்கள், தன்னுடைய மேய்ப்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையை இவங்களுடைய வாழ்க்கையை கற்பனை பண்ணிக்கிறாங்க. சினிமால ஒரு இப்போ செல்போன் எல்லார் கைக்கும் வந்துருச்சு. அவங்க வந்து செல்ல பிராணிகளை கூட வளர்க்கறது இல்லை வீட்டில். யாரோ வளர்க்குறத பார்த்து இவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. யாரோ ஒரு அட்வென்ச்சரஸ் போய் காடுகளில் சுற்றும் போது இவன் அங்கே சுற்றுறதா உணர்றான்.
தன்னுடைய நண்பர்களோடு அவங்க சுத்தும் போது இவங்க தான் சுத்துறதா நினைச்சுக்கிறாங்க. இவங்க அழுகிறது, சண்டை போடுறது, கோவப்படுறது எல்லாமே இவங்களுக்காக வேற யாரோ செய்யறாங்க. அவங்கள இவங்க ஹீரோவா நினைக்கிறாங்க. அவங்களே எல்லாத்தையும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இது எந்த அளவு போயிடுச்சுங்கிறது வந்து எந்த அளவு போயிடுச்சுங்கிறது நம்ம அறிஞ்சிருக்கோம். உலகம் பூரா இந்த கதாநாயகர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னா அது வந்து உண்மையில வந்து அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது. இவங்களுடைய கனவுகள் வந்து இவங்களை வந்து அந்த மாதிரி பண்ணும். நடைமுறை வாழ்க்கையில எவ்வளவு மோசமா இருந்தாலும் அதை பார்க்கறது கூட திராணி இல்லை. ஏன்னா இங்க பார்க்க முடியல. ஏன்னா சுத்தி இருக்கிற சூழல் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. அதனால இப்படியே இருந்தா இருக்கிற வரைக்கும் அப்படி ஓட்டிடலாம் அப்படிங்கிற நினைப்புல தான் இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு வெளி இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்யறவங்க கூட குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செல்போனை வச்சு பார்த்துட்டு போறாங்களே ஒழிய அந்த தனக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறத நான் பார்த்ததில்லை. நான் சோதனைக்கு கூட ரயில் பயணம் பண்ணும்போது பார்த்தேன், ஒவ்வொரு கை ஒவ்வொருத்தர் கையிலேயும் செல்போன். முன்னாடிலாம் ரயிலில் பயணம் பண்ணும்போது நாங்கள் ஒவ்வொரு பெட்டியாக போடுவோம் போவோம். எதுக்காகன்னா எங்கே சுவாரஸ்யமான கதைகள் ஓடுது அதில் போய் நம்ம இணைஞ்சிக்கிறதுக்காக. அது நூறு பேர்ல ஒரு ஐந்து ஆறு குழுக்களாவது இருக்கும் ஒரு பெட்டியில. அந்த ஐந்து குழுவும் பல டிஃப்ரெண்ட் சப்ஜெக்டை பத்தி பேசுவாங்க. அங்கே ஒரு நட்பு உண்டாகும். இதெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கோம். அதே மாதிரி வெளி இடங்களுக்கு போகும்போது, பயணங்கள் போகும்போதெல்லாம் நிறைய நட்புகள் கிடைக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி யாரும் கிடைக்கிற மாதிரி தெரியல. இப்போ போலியான ஆணா பெண்ணா கருவியா ஏஐயா எதுவுமே தெரியாத ஒரு நண்பர்களை தான் நம்ம ஃபேஸ்புக்கில் பிடிச்சிட்டு இருக்கோம். சரி, அதே மாதிரி ஊடகங்களை பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். குறைஞ்சபட்சம் எல்லாருக்கும் இந்த செய்தி போய் சேருதோ இல்லையோ, இந்த விருப்பம் உள்ளவங்க தான் இதை பார்ப்பாங்க. அதாவது த தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், தன்னை உணர்ந்தவங்க, இறையோட சுவையை உணர்ந்தவங்க, தன்னோட சுவையை உணர்ந்தவங்க தான் இந்த மாதிரி தேடலே வரும். அந்த தேடல் உள்ளவங்களுக்கு நம்ம இந்த செய்திகளை கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஆனால் எல்லாருக்கும் இந்த தேவை இருக்கு. என்ன பெரிய கொடுமைன்னா, இவங்க தலைவர்னு சொல்ல கூடிய அந்த பைத்தியக்காரங்களுக்கு கூட அவங்க தான் இருக்கிறதுலே மோசமான, அதாவது முட்டாள்களோட தலைவன் வந்து பெரிய முட்டாளா இருப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க தன்னை முழுமையா இழந்தவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நட்போ உறவுகளோ நல்ல சிந்தனையோ எதுவுமே இருக்காது. அவங்க தான் இப்ப பெரும் தலைவர்களாகவும் பெரிய அறிஞர்களாகவும் இருக்காங்க நம்ம நாட்டுல.
அவங்களுடைய உண்மையான வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அவங்க தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிச்சுக்கிறாங்க, விதவிதமா உடைகள் உடுத்துறாங்க, நிறைய பேர் அவங்களுக்கு பின்னாடி கூட்டமா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனா அவங்களுடைய உண்மையான முகத்தை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நாள் பூரா பயத்திலையும் சந்தேகத்திலையும் அவங்க மனுஷங்களா வாழ முடியாது. அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம நிம்மதியா, சாந்தமா, சமாதானமா, அமைதியா, மகிழ்ச்சியா நம்மளை சுற்றி உள்ள சூழலோட, மகிழ்ச்சியான சூழலோட வாழணும் அப்படிங்கிறது தான் அவன் தான் உண்மையான செல்வந்தன். இதை உணர்ந்து இதை நோக்கி நம்மளுடைய பயணம் நம்ம மையத்திலிருந்து இருக்கட்டும். நிச்சயமா நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க தோல்வி அடைந்துட்டாங்க, அதை புரிஞ்சுக்குங்க. இப்போதைக்கு நமக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சிந்திக்கும் போது இப்ப நடைமுறையில நம்மளை மேல திணிக்கப்பட்டிருக்கிற இந்த கனவுகளும் கற்பனைகளும் நம்மளை வந்து கொஞ்சம் நாளைக்கு பாடப்படுத்த தான் செய்யும். அதையும் தாண்டி நம்ம உள்ள போகணும், நம்ம மையத்துக்குள்ள போகணும். போய் பிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த சந்தைக்கடை நம்மளை ஒன்றும் பாதிக்காது. நம்ம எங்கே வேணாலும் மையத்தில் இருக்கலாம், அமைதியில் இருக்கலாம், மகிழ்ச்சியில் இருக்கலாம். எந்த விதமான சலனங்களும் நம்ம தொடாது. அதனால நம்ம பயிற்சி செய்வோம். பயிற்சிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கவனிக்கிறது தான். நம்மளை கவனிக்கிறது, நம்ம உணர்வுகளை கவனிக்கிறது, நம்ம உடலை கவனிக்கிறது, நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை கவனிக்கிறது. அதுக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக உதவும். இதை இன்னும் சிறப்பாக எடுத்துகிட்டு போவோம். அது இந்த சிறப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுடைய கருத்துக்களும் வழிகாட்டுதல்களும் அவசியம் தேவை. நம்ம நாளை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். நல்லது நண்பர்களே, இப்போ இறையாற்றல் பயிற்சியில் துவங்குவோம். மென்மையாக கண்களை மூடிக்குங்க, தளர்வாக அமருங்க. மனமும் உடலும் வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருக்கட்டும். துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நாளை கலந்துரையாடல் கூட்டம் கூட்டத்தில் விரிவாக நம்ம பேசுவோம். மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம்.